எந்த செயலாக இருந்தாலும் அதை ஆழமாக யோசித்து அதன் உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன என்று யோசித்து செயல்படக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இதுவும் இவங்களால் மட்டும்தான் முடியும். எதையாக இருந்தாலும் ரெண்டு மாதிரி யோசிப்பாங்க. ரெண்டு விதமாக யோசிப்பது, ரெண்டு விதமாக சிந்திக்கிறது இவங்களுக்கு இதே ஒரு வேற எல்லா செயல்களிலுமே இதே மாதிரியே தான் இருப்பாங்க. ஒரு சிந்தனை ஒரே யோசனை அப்படிலாம் கிடையாது. ஒன்று சரியாக இருக்கணும்னா பல வகையில் சிந்திப்பாங்க. எல்லா இடத்துலையும் நம்ம சரியாக தான் இருக்கணுங்கிற எண்ணத்தில் தெளிவாக செயல்படக்கூடியவர்கள். அதே போல் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை எல்லா இடத்துலையும் செய்யணும், திறமையாக நிரூபிக்கணுங்கிறது ரொம்ப இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருந்தாலும் பல இடங்களில் இதனாலே குழப்பம் ஏற்பட்டுரும். நிறைய சிந்தனைகள் இவங்களுக்குள்ள ஒரு தெளிவில்லாத எண்ணங்களை ஏற்படுத்திடும். அதனால ஒரு செயலை செய்தால் இவங்களால எளிமையாக வெற்றி அடைய முடியும். ஆனால் அவங்க அப்படி இருக்கவே மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் விஷயங்களை பல மாதிரியாக தான் செய்வாங்க. இது இவங்களோட இயல்பு, வேற வழி கிடையாது, மாற்றிக்கலாம் முடியாது. இவங்களோட நேச்சர் அது. இதுதான் இவங்க தன்மை, வேற ஒன்றுமே இல்லை. எதுவாமே ரெண்டு விதமாக தான் சிந்திக்கிறது, ரெண்டு விதமாக செய்யறது. எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு இரட்டிப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. இதனாலேயே பல இடங்கள்ல மன சங்கடங்கள் ஆளாயிடும். மற்றவங்க பேசுகிற பேச்சுக்கு கேலி பேச்சுக்கு ஆளாயிடுவாங்க. நீ எதுக்கு இப்படி ஆசைப்படுறன்ற மாதிரிலாம் பேசுவாங்க. இது இவங்களோட இயற்கைன்னு யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவங்க தேவையில்லாமல் அகலக்கால வைப்பாங்க. இவங்க தேவையில்லாத வேலைகள்லாம் செஞ்சு தேவையில்லாமல் மாட்டிக்குவாங்கன்றது இவங்களை பற்றி தவறான புரிதலோடு தான் எல்லார்கிட்டையும் இவங்க மற்றவங்க பரப்பி விடுவாங்க. ஆனால் இவங்க யாருன்றது இவங்களுக்கு தெரியும். அதை பற்றிலாம் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் அதே தான் செய்வாங்க இவங்க. அதே போல் எவ்வளவு மனம் அழுத்தம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. பேசும்பொழுது நகைச்சுவையாக பேசுவாங்க, சிந்தித்து பேசுவாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது உளவியல் ரீதியாக இவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தாங்க, தப்பே கிடையாது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை அடுத்த நிமிஷம் அதை தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்கணுங்கிறதுல தெளிவான எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்கள் தான் இவங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ராசிநாதன் புதன் பகவான். புதன் பகவான் இவங்களுக்கு எப்பொழுதும் அதை மாதிரியான ஒரு சிந்தனை தெளிவை கொடுத்துட்டு தான் இருப்பார். கவலைப்பட விட மாட்டார். முடிந்த வரைக்கும் இவங்க யாரு, நீங்கள் யாருங்கிறதுல புரிதல் இருந்துக்கிட்டே இருக்கா மாதிரியான பல அமைப்புகளை இவங்க ராசிநாதன் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். கடைசி வரைக்கும் இதுதாங்க. எப்போ ஆரம்பிச்சிங்களோ எப்போ முடியுமோ அது வரைக்கும் வாழ்க்கையில் இதே நிதர்சனத்தோடு செல்லக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க மிதுன ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இப்போ கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ராசிக்குள்ளேயே இவங்களுக்கு குரு பகவான் இருக்கார், ஜென்ம குருவாக இருக்கார். அதனால காரியங்கள் சில நேரங்களில் காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கு, வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் கொஞ்சம் காலதாமதமாகலாம்.
இன்றைய விற்க வேண்டிய பொருள் 2 நாள் கழித்து விற்கும். அப்போ அது உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். மிச்சப்படி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது இதை மாதிரியான ஒரு அமைப்பு, பொருளாதார வளர்ச்சிலாம் இருக்குங்க. பொருளாதார பணப்புழக்கம் ஏற்படும், மனதளவில் ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஜென்ம குருவாக ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது தேக ஆரோக்கியம் கொஞ்சம் உங்களுக்கு பலகீனம் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நட்புகள், நல்ல உறவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இந்த உறவுகளுக்கெல்லாம் மரியாதை அதிகமாக கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. எல்லார் கூடயும் அனுசரித்து இருக்கணும், எல்லாரும் வேணும், எல்லாருடன் நம் பழகுவது நமக்கு ஒரு மனசில் திருப்தி அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அதற்கான வாய்ப்பை இப்போ குரு பகவான் கொடுக்குறார். பொருளாதாரம் கொஞ்சம் விரயமாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் எவ்வளோ வந்தாலும் செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் பைசா நிற்காதுன்றா போல் உங்களுக்கான எண்ணங்களே ஏற்பட்டுரும். என்னடா இது இவ்வளோ வருது, ஆனால் அவ்வளோ செலவு இருக்கே அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு மனசளவில் ஒரு ஆழமாக பதியக்கூடிய அமைப்பில் இப்போ குரு பகவான் இருக்கார். அதே போல் திருமண யோகம் உண்டாகுதுங்க. மிதுன ராசிக்கு இப்போ திருமண பாக்கியம்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப காலதாமதமாக ஆயிடுச்சுங்க, எனக்கு திருமணம் நடக்குமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக நடக்குங்க. உங்களுக்கான வரனை தேடுங்க. சரியான அமைப்பில் இருக்கும் பொழுது திருமணத்தை முடிச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். சில இடங்களில் உறவுகள் முன்னாடி நீங்கள் நிமிர்ந்து நிற்கணும்னா திருமணம் பண்ணித்தாங்க ஆகணும். தனி மனிதனாக இருந்து எதையும் நம்ம பெருசாக முன்னேறி நிற்க முடியாது. அதனால் வாழ்க்கையில் ஒரு துணை ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது திருமணம் யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல மனதளவில் இருந்து வந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடுவு காலம் இருக்குதுன்னு அர்த்தங்க. உடலை மட்டும் பார்த்துக்கோங்க, தேக ஆரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணும், வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல ஒரு கல்வி அறிவோடு சிறந்து விளங்குவாங்க. எப்பயுமே இவங்க கல்வி ஞானத்திற்கு சொந்தக்காரர்கள் தான். புதன் பகவான் ராசிநாதன் அல்லவா, இவங்களுக்கு எப்பயும் தெளிவான சிந்தனை, தெளிவான அறிவு எல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்ஜினியரிங் மாதிரியான தொழிலெலாம் ரொம்ப பிடிச்சி விரும்பி செய்வாங்க. தொழிற்கல்விலாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல மாற்றத்தை இவங்க எப்பயுமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த அளவுக்கு ஆர்வங்களும் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் மேஷத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இதுவும் நல்ல மாற்றம் தாங்க. வணிகம்லாம் சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, வண்டி வாகனங்கள், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இதை மாதிரியான அமைப்புகளை இப்போ நீங்கள் தேடிக்கிட்டு இருந்த அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் நிறைய தன்னம்பிக்கை ஏற்படும். இது நாள் வரைக்கும் இதெல்லாம் நம்மளால் முடியுமா முடியாதான்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ எல்லாமே உங்களால் முடியும். எதை செய்தாலும் தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறாருங்க.
அதே போல் உங்களிடம் பேசி ஜெயிக்க முடியாது. ஏன்னா புதன் பகவான் உங்கள் நாக்கில் அமர்ந்து அத்தனை விதத்திலும் புத்திசாலித்தனமாக பேசுவீங்க. உங்கள் வீட்டில் யாரும் ஜெயிக்கலாம் முடியாது. பேச்சாளர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. பேசும் திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கீங்களோ பேச்சுன்னு வந்துட்டு அவ்வளோ பேச்சு பேசுவீங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு இயல்பான ஒரு வெற்றிக்கான அறிகுறி தாங்க. சில இடங்களில் பேசிய காரியத்தை சாதிக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறமை ஏற்பட்டுடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் சூரியன் 12வது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இது ஒரு மாற்றம் தாங்க. வெளிநாடு வாழ் ஆட்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பு. வெளியூர் பயணம் செல்பவர்களுக்கும் சிறப்பு, வெளிநாடு பயணம் செல்பவர்களுக்கும் சிறப்பு. தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் எல்லாம் கொடுக்குறாங்க. பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு ஒரு இடத்துக்கு புதிய இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க ரிஷபத்துக்கு. ஆனால் அது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பல மடங்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் மனதளவில் கொஞ்சம் ஒரு மாதிரியான தனிமை உணர்வை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துடுவீங்க. அதே போல் ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். நிறைய ஆன்மீகத்தின் மீது பக்தி வந்துடும், தேடல் அதிகமாக இருக்கும். கோவில்களுக்கு செல்வது, நிறைய ஊர் பயணங்கள் செல்வது, இதை மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாரு. எல்லாமே தன்னிச்சையாக முடிவு எடுப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு யாரோட ஆலோசனையும் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. எல்லாத்தையும் தனித்து முடிவெடுத்து தன்னந்தனியாக எல்லாத்தையும் பார்க்கணுன்ற எண்ணங்களை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்குங்க. எந்த வேலை செய்தாலும் அதற்கான உரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சரியான மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் கௌரவம் கிடைக்கும். வீட்லேயும் அதே போல் குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். இது நாள் வரைக்கும் கணவன் மனைவியிடையே சின்னதாக ஒரு வாக்குவாதங்கள் இருந்தாலும் உரசல்கள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும். புரிதல் ஏற்படும். ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் வந்துடும். இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்ருக்காரு. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். பூர்வ ஜென்ம பலன்கள் அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சூரிய பகவான் கொடுக்குறாங்க. இது ஒரு சரியான அமைப்பு தாங்க. நல்ல காலத்திற்கான ஒரு வழிவகை. இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் சரியான வழியில் அமைச்சுக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய் நீச்சத்தில் இருக்காருங்க. செவ்வாய் பகவான் நீச்சகதியில் இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் மனதுக்குள் ஏதோ ஒரு சில சங்கடங்கள், தாழ்வு மனப்பான்மை சிந்தனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் ஏதோ சரியாக செய்யலையோ, ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற குற்ற உணர்வுகளுக்கு அதிகமான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். ஏன்னா எல்லாமே குடும்பத்துக்காகவும் குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் பாடுபட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தாங்க. அதிகமான பாடுகளை சுமைகளை தாங்கினவங்க இவங்க தான். சுமை தாங்கி போல இருந்தவங்க. அதனால் அதுக்கெல்லாம் ஒரு மனசளவில் இந்த மாதிரி சங்கடங்கள் வரும்பொழுது நீங்கள் தான் யோசிக்கணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள எந்த விதமான தாழ்வு மனப்பான்மையும் வராது. ஏன்னா தாழ்வு மனப்பான்மை வரும்பொழுது வெற்றிக்கான பாதையை நீங்கள் தேட மாட்டீங்க. உங்களை நினச்சே நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு காலத்தை வேஸ்ட்டாக ஆக்கிடுவீங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வரக்கூடாது. காலத்தை வீணாக்காமல் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற வேலைகளை செய்து அந்தந்த பணிகளை செய்யும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகள் இருந்தால் இப்போ தீர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்ப உறவுகளால் மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இரத்த பந்த உறவுகளால் உங்களுக்கு மனக்கசப்பும் மன கஷ்டமும் சங்கடமும் ஏற்படும். முடிந்த வரைக்கும் பேசியே எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய ஆட்கள் தான், தெளிவாக பேசுவீங்க, நிதர்சனத்தை பேசுவீங்க, கொஞ்சம் அமைதியாகவும் பொறுப்பாகவும் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் பேசி தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. காலதாமதத்தை எப்படியோ ஏற்படுத்துங்க. ஏன்னா உடனடியாக ஏதாவது செய்யும் பொழுது உங்களுக்கு ஒன்றுமே நிற்காதுங்க. லாபம் இல்லாத பல இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. பொருள் விரயமாயிடும். சிம்மத்தில் கேதுங்க மூன்றாம் இடத்துல இருந்து உங்களை பார்க்குறாங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதர வழிகளில் இவரும் உங்களுக்கு சில பிரச்சனைகளை வருவதற்கான காலகட்டத்தில் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கேது பகவான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பழைய பகையோ பழைய சிந்தனைகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கான பாதையை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுங்க. ஏன்னா எல்லா விதத்திலும் நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள் உங்கள் மனதளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துது. மனசு சரியாக இருந்தால் மட்டும்தாங்க மற்றது மேலே நமக்கு நாட்டம் வரும். அதனால் முடிந்த வரைக்கும் மனசுக்குள்ளே எப்பயும் தெம்பும் தைரியத்தையும் எப்பயுமே நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். இதுக்காக யாராவது வந்து உங்களுக்கு தெம்பு கொடுப்பாங்க தைரியம் கொடுப்பாங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நீங்கள்லாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்குன்னா ஆட்கள் இருக்கலாம். நல்லா இருக்கணுன்றதுக்கு வேறு யாரும் இல்லை உங்கள் குடும்பத்தை தவிர. அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆன்மீகத்தின் மீது அதிக சிந்தனை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஆன்மீக சிந்தனை ஏற்பட்டாலே பல பிரச்சனைகளை நீங்கள் சரியாக்கிடுவீங்க. அதனால் உங்களுக்கு இப்போ கேது பகவானால் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது நிறைய நாட்டம் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்திலிருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் சில நேரம் வந்து காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். அதனால் முடிந்த வரைக்கும் பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் பயணம் அடையிறது உங்கள் கையில் தான் இருக்குது. புன்னகையோடு செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்கள். அதனால் முடிந்த வரைக்கும் புன்னகைச்சிட்டே சந்தோஷத்தோடையே கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்தினாலும் பரவாயில்ல, காரியம் சித்தி உண்டாகணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணுங்க, வேறு ஒன்றும் தேவையில்லை. கேது பகவானால் இது மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா விநாயகர் வழிபாடை மட்டும் செய்தால் போதும், வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடும். ஒன்பதாவது இடமான கும்பத்திலிருந்து ராகு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாருங்க.
இது ஒரு மாற்றம் தான், முன்னேற்றத்திற்கான காலம்தான். தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களோட விருப்பம் போல் வாழ்வதற்கான காலகட்டத்தை ராகு பகவான் கொடுக்குறாரு. ராகு நல்லா இருந்தாலே சுக்கிரன் போல ராகுவும் சிறப்பான பலன்களை அள்ளி கொடுத்துருவார். பண விஷயத்தெல்லாம் நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. மன ரீதியாக உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கையும் அதே போல் ராகு பகவான் கொடுக்குறாரு. இந்த காலகட்டத்தை நீங்கள் தெளிவாக பயன்படுத்திக்கினா மட்டும் போதுங்க. சில இடங்களில் சறுக்கல் இருந்தாலும் எளிமையாக அதில் வந்து வெளியே வந்துடுவீங்க. ஆனால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எப்பொழுதும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கா மாதிரியான ஒரு சூழ்நிலை. அது எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். வீட்டில் யார் இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடம் எங்கே போனாலும் சின்ன சின்னதாக ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரியான அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறாரு. அதானால் கொஞ்சம் குறிப்பிட்ட காலம்தான், அது பெரிய இஷ்யூ ஆகாது. ஆனால் அந்த டைம் உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஏற்படும், மனசுக்குள்ளே ஒரு திக்குன்னு இருக்க மாதிரியான அமைப்பு. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் உங்களை நம்பிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. 10வது இடத்துலேருந்து தொழில் வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்குங்க. தொட்டது துலங்கும், செய்யறதையெல்லாம் ஜெயிப்பீங்க. எதை செய்தாலும் உங்களுக்கான பலன் உறுதியாக இருக்குது. தொழில் மாற்றம், பணப்புழக்கம், நிம்மதி, மற்றவர்களுடன் இயல்பாக இயங்கக்கூடிய அமைப்பு. பேசும்பொழுது இவ்வளோ நாளாக ஏதாவது சின்னதாக பேசியிருந்தா கூட உங்களை பற்றி தப்பாக பேசி ரொம்ப பிரச்சனை பண்ணவங்க கூட இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. உங்கள் பேச்சை காது கொடுத்து கேட்கக்கூடிய அமைப்பில் இப்போ இருக்குதுங்க. இந்த காலகட்டம் அப்படியான அமைப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எது பேசினாலும் பெரிய பிரச்சனைகள்லாம் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை. முத மாதிரி உங்களை பற்றி குதர்க்கமாக பேசுறது, தப்பாக பேசுறதுக்கான வழிவகையெல்லாம் இல்லை. இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எப்பொழுதும் வேலை சிந்தனை அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வேலை சுமை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். சனி பகவானால் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதே அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் பொருளாதாரம் கிடைச்சாலும் அதிகமான பளுவை நம்ம எப்படி சுமக்கிறதுன்ற மாதிரியான ஒரு மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் ஏற்படும். இருந்தாலும் இது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. உங்களுக்கு சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய அமைப்பை வந்து இப்போ வந்து சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. எப்பயும் தன்னால் இயங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களே செய்ய முடியாதுன்னு சொன்னால் கூட அது விடாது. தன்னால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தி வேலை இருந்துக்கிட்டே இருக்கா போல இருக்கும். அதுக்கு நீங்கள் வருத்தப்படாதீங்க, கூடிய விரைவில் அதுவும் மாறிடும். அதே போல் பெண்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுங்க. மிதுன ராசி பெண்களுக்கெல்லாம் இந்த பக்கம் அக்கம் இருக்கிறவங்க அவ்வளோ பேசியிருப்பாங்க உங்களை தப்பாக, தவறுதலாக, பொறாமையோடு, பழி வாங்கும் குணத்தோடு எத்தனையோ இடங்களில் எல்லா பாதிப்புகளையும் பார்த்துட்டு தான் இவ்வளோ நாள் கடந்து வந்துட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ எல்லாம் சரியாகுங்க. ஒரு மாற்றம் ஏற்படும். பொறாமைப்பட்டு உங்களை பல இடங்களில் அவமானப்படுத்தினவங்க கூட இப்போ அமைதியாக போக வேண்டிய அமைப்பு ஏற்பட்டுடும். உங்களை பார்த்தாலே கொஞ்சம் அடங்கிடுவாங்க.
யாரும் இனி வந்து உங்களை தப்பாக பேசுறதுக்கான வாய்ப்புகள்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதனால் முடிந்த வரைக்கும் இப்போ மனசளவில் நீங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்திக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. சரியாயிடும். பழைய நினைவுகளை விட்டுணும். பழைய சந்தோஷங்களாக மட்டும் இருந்தால் எடுத்து ஞாபகம் வச்சுக்கலாம். பழைய கஷ்டங்களை எப்பொழுதும் மனசில் வச்சுக்காதீங்க. அது போனால் போகுது, ஏதோ ஒரு போராத காலம்னு சொல்லிட்டு போயிடணும். சில இடங்களில் நாம் வந்து வேறு வழி இல்லாமல் சிலதை சகிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரியான அமைப்பு இவ்வளோ நாள் இருந்தாலும் இதற்கு மேல் உங்களுக்கு நல்ல பலன்களை விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, சிவன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. காலம் மாறுதலுக்கான வழிவகையை உங்களுக்கு செய்யும் பொழுது எல்லா வகையிலும் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இது முன்னேறுவதற்கான காலம். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்கள் குணத்துக்கும் உங்கள் நேர்மைக்கும் எல்லா விதத்திலும் நன்மையை செஞ்சிட்ருக்காருங்க.